சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
And all the earth sought to Solomon to hear his wisdom, which God had put in his heart. First Kings ten twenty-four.
అతని హృదయమందు దేవుడు ఉంచిన జ్ఞానవాక్కులను వినుటకై లోకులందరూ అతని చూడగోరిరి. రాజుల మొదటి గ్రంథం పదో అధ్యాయం ఇరవై నాలుగో వాక్యం.
சாலமோனின் இருதயத்திலே தேவன் அருளின ஞானத்தை கேட்கிறதற்காக சகல தேசத்தாரும் அவன் முக தரிசனத்தை தேடினார்கள். ஒன்று ராஜாக்கள் பத்து இருபத்தி நான்கு. அன்பின் தேவ பிள்ளைகளே, ஒரு மனுஷனுடைய முக தரிசனத்தை தேடத்தக்கதாக அப்படி என்ன அவரிடத்தில் இருக்கிறது? தேவன் அருளின ஞானம். சாலமோனிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ரகசியம் என்ன தெரியுமா? சாலமோன் பொன்னோ வெள்ளியோ அப்படிப்பட்ட காரியங்களை கேட்காதபடிக்கு இந்த ஜனங்களை நடத்தத்தக்கதாக ஞானத்தை தாரும் தேவா என்று தேவனை பார்த்து கேட்டாராம். அவர் இப்படி கேட்டபடியினால தேவன் அவர் கேட்காத செல்வத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் சாலமோனுக்கு கொடுத்தார். அதனால் எல்லா ஜனங்களும் சாலமோனுடைய முக தரிசனத்தை தேடினார்கள். ஞானத்தில் சிறந்தவனாய் சாலமோன் இருந்தார். நாமும் தேவனுக்கு பிரியமானதை கேட்போமானால் நிச்சயமாய் தேவன் நமக்கு அருள வல்லவராய் இருக்கிறார். அந்த அன்பின் தேவனுக்கு நேராய் நம்மை தாழ்த்தி தரைமட்டமாய் ஒப்பு கொடுப்போமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.